தூய யோவான் எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம், அதிகாரம் பதினைந்து, திருவசனங்கள் எட்டு தொடங்கி இருபத்தி ஒன்று முடிய. அக்காலத்தில் இயேசு தம் சீடரை நோக்கி கூறியது, உலக உலகு உங்களை வெறுக்கிறது என்றால் அது உங்களை வெறுக்கும் முன்னே என்னை வெறுத்தது என்பதை தெரிந்து கொள்ளுங்கள். நீங்கள் உலகை சார்ந்தவர்களாக இருந்திருந்தால் தனக்கு சொந்தமானவர்கள் என்னும் முறையில் உலகு உங்களிடம் அன்பு செலுத்தியிருக்கும். நான் உங்களை உலகிலிருந்து தேர்ந்தெடுத்து விட்டேன். நீங்கள் உலகு சார்ந்தவர்கள் அல்ல, எனவே உலகு உங்களை வெறுக்கிறது. பணியாளர் தலைவரிடம் தலைவரை விட பெரியவர் அல்ல என்று நான் உங்களுக்கு கூறியதை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். என்னை அவர்கள் துன்புறுத்தினார்கள் என்றால் உங்களையும் துன்புறுத்துவார்கள். என் வார்த்தையை கடைப்பிடித்தால்தானே உங்கள் வார்த்தையும் கடைப்பிடிப்பார்கள். என் பேரின் பொருட்டு உங்களை இப்படியெல்லாம் நடத்துவார்கள், ஏனெனில் என்னை அனுப்பியவரை அவர்கள் அறிந்து கொள்ளவில்லை. இது வாழ்வு தரும் நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ். இயேசு கிறிஸ்துவில் பிரியமான சகோதரங்களே, இனி நாங்கள் பாஸ்கா காலம் ஐந்தாவது வாரத்திலே சனிக்கிழமையிலே நாங்கள் காலடி பதிக்கின்றோம். இன்றைய நாள் வாசகங்கள் எங்களுக்கு அறிவுறுத்துகின்றது. முழுமையாக கடவுளை பின்பற்றுவது என்றால் மிகவும் கடினம். இயேசுவை பின்பற்றுவது என்பது சில நேரங்களில் நாங்கள் தொடக்க கால திருச்சபையை எடுத்து பார்த்தால் அவருடைய நாமத்தினாலே, இயேசுவுடைய பேராலே, இயேசுவோடு வாழும் போதும், இயேசுவை எங்களுக்குள்ள வாழும் போதும் கடுமையாக இருந்தது. அதாவது தொடக்க கால திருச்சபை எடுத்து பாருங்கள், அங்கே யூதர்கள், பரிசேயர்கள், சதுசேயர்கள், சட்ட வல்லுநர்கள், அங்கிருந்த என்ன ரோமையர்கள் எல்லோரும் சேர்ந்து கொடுமைப்படுத்தினார்கள். யாரை? இயேசுவை பின்பற்றுவர்கள் இயேசுவின் பேரால் என்னெல்லாம் செய்தார்களோ அவ்வளவு பேரையும் வெறு வெறுத்து ஒதுக்கினார்கள். அவர்களை சிலுவையில் அறைந்தார்கள், கொலை செய்தார்கள், அவர்களை சிறையில் அடைத்தார்கள், எரித்தார்கள், அவர்கள் மிருகங்களை கொண்டு அவர்களை கொடுமைப்படுத்தினார்கள். இதெல்லாம் செய்தும் அவர்களால் அடக்க முடியவில்லை. ஒன்று என்ன நடந்தது என்றால், திருச்சபை இன்னும் இன்னும் பலமாக வளர்ந்தது. விசுவாசத்தோடு இருந்த மக்கள் இன்னும் தழுவிக்கொண்டார்கள் இயேசுவை. இயேசுவுக்குள்ள பலுகி பெருகினார்கள். இயேசுவை அவர்கள் தழுவி கொண்டவர்களுக்கு பயம் இருக்கவில்லை. ஆவியானவர் ஆட்கொள்ளப்பட்டது மட்டுமல்ல, இயேசுவுக்குள் வாழ்ந்தவர்களுக்கு திடத்தோடு அவர்கள் சொன்னார்கள், எங்களுடைய உயிரை எடுக்க நாங்கள் ஒரு நாளும் பயப்பட மாட்டோம், எடு என்று மக்கள் தங்கள் உயிரை கொடுத்தார்கள். எனவே இந்த வாசகம் எங்களுக்கு ஞாபகப்படுத்துகிறது. அதாவது கடவுளோடு வாழும்போது நிறைய எதிர்ப்புகள் மட்டுமல்ல, சவால்கள் எங்கள் வாழ்க்கையில் இருக்கின்றது. அந்த சவால்களோடு தான் நாங்கள் வாழ வேண்டும். இயேசு என்னும் பெயர் மட்டுமல்ல, இயேசுடைய வாழ்வுக்குள் இருந்த நல்ல குணங்களை கொண்டு வாழும்போது சவால்கள் வந்து கொண்டே இருக்கும், எதிர்ப்புகள். நாங்கள் சொல்லணும், கிறிஸ்தவர்கள் என்றால் இந்த கிறிஸ்துவுக்குள் வாழுபவர்கள், கிறிஸ்த கிறிஸ்தவன் கிறிஸ்தவள் என்று சொல்லும் போது. எனவே நாங்கள் அந்த பேரை கொண்டிருக்கிறோம்னா நாங்கள் அந்த இயேசுவை போல வாழ வேண்டும். ஒருவரை மதிக்க வேண்டும், எதிரிகளை அன்பு செய்ய வேண்டும். முக்கியமாக ஒருவன் எங்களுக்கு துன்புறுத்தும் போது அவனுக்காக செபிக்க வேண்டும், ஒரு கன்னத்தில் அறையும் போது மறு கன்னத்தை காட்ட வேண்டும் என்று பல விடயங்களை இயேசு சொல்லுகின்றார். இதை விட நிறைய விடயங்கள். எனவே நாங்கள் இயேசுவை பின்பற்றும் மக்களாக இருந்தால் அது ஒரு பெரிய சவாலாகவும் இருக்கின்றது. அதோடு இந்த உலகம் எங்களை வெறுத்தொதுக்கும். அதோடு சேர்ந்து நாங்களும் எங்களுடைய வாழ்க்கையில் நிறைய எதிர்ப்புகள் எங்களுக்கே புரியாத முறையில் இருக்கும். ஏன்னா நாங்கள் விரும்புறதுகள், எங்களுடைய வாழ்க்கையில் இருக்கிற வேண்டா விருப்புக்கள் கூட எங்களுக்கு நாங்கள் கடவுளுக்காக முழுமையாக ஒப்படைக்க வேண்டும், கொடுக்க வேண்டும். எனவே தான் இங்கே சொல்லுகின்றது, என்னை துன்புறுத்தினென்றால் உங்களையும் துன்புறுத்துவார்கள். துன்புறுத்துவது என்பது கடுமையாக இருக்கும். சில நேரங்கள்ல இயேசுவை பின்பற்ற நேரம் நிறைய பிரச்சனைகளை நாங்கள் முகம் கொடுக்க வேண்டும், கஷ்டங்களை முகம் கொடுக்கணும். திரும்ப திரும்ப எங்களை கஷ்டப்படுத்தி கொண்டே இருக்கும். எனவே நாங்கள் அதற்கு முகம் கொடுப்பவர்களாக இருக்க வேண்டும். என்னால் கிறிஸ்துவுக்குள் உண்மையாக வாழும்போது இதெல்லாமே எங்களுக்கு வரும். புனிதர்களுடைய வாழ்வை எடுத்து பார்த்தாலும் அவர்களும் பல துன்பங்களை பட்டார்கள். சாத்தானுடைய சோதனை அதிகரித்தது, அவர்களுக்கு முடியாமல் இருந்தது. கடவுளை அண்டி வாழும்போது, முழுமையாக உண்மையாக வாழும்போது அது துன்புறுத்தலுக்கு நாங்கள் உள்ளாகும். எனவே அது சாத்தானாக இருக்கலாம், அந்த உலகமாக இருக்கலாம், எல்லாம் கலந்து வரும் எங்களுடைய வாழ்க்கை. எனவே இயேசு சொல்லுகிற இதெல்லாம் நீங்கள் அனுபவிப்பீர்கள். சாத்தானுடைய சோதனைகள் வந்து கொண்டே இருக்கும், எங்களை அவரிடமிருந்து அகற்ற, நல்ல வாழ்க்கையிலிருந்து அகற்ற. எனவே நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும், கடவுள் எங்களோடு வாழுகின்றார், அவர் எங்களுக்கு உதவி செய்வார். புனிதர்களுடைய வாழ்விலும் பல இடங்களை நாங்கள் பார்த்தால் அவர்களுக்கு கடவுளுடைய உதவி இருந்தது, அருட்காவல் இருந்தது, அவர்களுக்கு தேவையான வழி நடத்தல் இருந்தது. எனவே அவர்கள் ஒரு நாளும் பயப்படவில்லை, எதற்கும் அவர்கள் முகம் கொடுத்தார்கள். எனவே எங்களையும் ஆண்டவர் இயேசு அழைத்து நிற்கின்றார். என் பேரின் பொருட்டு உங்களை இப்படியெல்லாம் நடத்துவார்கள், ஏனெனில் என்னை அனுப்பியவர்கள் அவர்கள் அறிந்து கொள்ளவில்லை. உண்மையாகவே கடவுளை புரிந்து கொள்ளாவிட்டால் எங்களுக்கு வாழ முடியாது.
ஆண்டவரில் வாழும்போது அது ஒரு சந்தோஷமான அனுபவம், அழகான ஒரு அனுபவம். எனவே நாங்கள் கடவுளில் வாழ அழைக்கப்பட்டவர்களாக இருக்கின்றோம். அந்த கடவுளுக்குள்ள வாழுகின்றோம். முக்கியமாக சோதனைகள், கஷ்டங்கள், துன்பங்கள், வெறுப்புக்கள், கஷ்ட எல்லாம் வரும். ஆனால் கடவுளும் எங்களுக்கு உதவி செய்வார். கடவுளுக்குள்ள நாங்கள் வாழும்போது ஒவ்வொரு பொழுதும் கடவுள் எங்களை வழி நடத்துவார். எனவே இந்த வாசகம் எங்களுக்கு அதை ஞாபகப்படுத்தும். நாங்கள் ஒரு நாளும் பயப்படக்கூடாது எங்களுடைய வாழ்க்கையில. அவர் எங்களுக்காக இருந்து எங்களை வழி நடத்துவார். எனவே இன்றைய நாளுக்குள்ள நாங்கள் நுழைவோம், ஆண்டவருடைய ஆசிரை கேட்போம். எங்களுக்கும் கற்றுத்தரும்படி எப்படி நாங்கள் வாழ வேண்டும் என்று அந்த ஆண்டவரிடம் இந்த இந்த நாளுக்குள் நாங்கள் ஆண்டவரை பார்த்து இந்த நேரம் மன்றாடுவோம்.
ஹோலி மேரியில் புத்தம்புது நிகழ்ச்சிகளை உடனுக்குடன் பார்த்து மகிழ எமது Facebook மற்றும் யூடியூப் பக்கத்தை லைக் செய்யுங்கள்.